வணக்கம், இது Tamil dialogue two point O Bigg Boss season நைனில் ஒரு முக்கியமான லைவ் அப்டேட் கிடையாது இது. பட் சோஷியல் மீடியாவில் என்ன மாதிரியான ஒரு ட்ரெண்ட் போகுது ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்பப்போ பார்ப்போம். அதில் ஒன்று தான் கொஞ்சம் ஷாக்காகவும் இருந்தது. வினோத் ரம்யாவை ஹக் பண்ணுறாரு. அதை எடுத்து போட்டு பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் பயங்கரமாக போட்டு ஷேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதோட இன்னொரு கிளிப்பு, அதுவும் ரம்யா வினோத் சம்மந்தப்பட்டது, அதுவும் ஷேர் பண்ணப்படுது. நேற்று அத்தான் செத்தான் டாஸ்க் நடந்ததுல எபிசோடில் வரல. எபிசோடில் நான் போய் மறுபடியும் செக் பண்ணி பார்த்துட்டேன், எபிசோடில் இல்லை. நான் லைவ் கிளிப்பு ஒன்று இப்போ X தளத்துலேயும் சரி இன்ஸ்டாலையும் பரப்பப்படுது. அதில் இந்த டாஸ்க் போயிட்டுருக்கு. திவாகர் கலையரசன் சண்டை போயிட்டுருக்கு ஒரு பக்கம். கனியும் பிரவீனும் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் கேமரா ஃபேக்ஸ் பேஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஐ மீன் அந்த போர்டு இருந்ததுல அந்த பக்கம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த கூட்டத்தில் எதுக்குடா அந்த கிளிப்புன்னு சொல்லிட்டு ஆரம்பத்தில் பார்க்கும்போது எனக்கு புரியல. ஆனால் வாய்ஸும் சரியில்லை, சின்ன கிளிப்பு, ஏதோ கத்துறாங்க, இதில் ஒன்றுமே புரியலையேன்னு பார்த்தா பின்னாடி பார்த்தீங்கன்னா ரம்யாவை வந்து வினோத் வந்து டைட்டாக ஹக் பண்ணுறாரு. அவங்க வந்து தலையை கொஞ்சம் விளக்குறாங்க, கொஞ்சம் விலகி போகிறதுக்காக ஒன்று பண்ணுறாங்க. ஆனால் இவர் திரும்பவும் ஹக் பண்ணுற அந்த காட்சி எடுத்து போட்டுருக்கிறாங்க. வினோத் கேஸ் வாங்கிட்டாரு அப்படின்னு தான் இப்போ நரேஷன் போகுது. இது வந்து திட்டமிட்ட நரேஷன், திவாகர் ஆர்மி தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நண்பர் ஒருத்தர் சொன்னார். இருக்கலாம். இன்னொன்று இன்னொரு கிளிப்பில் பார்க்கும்போது இதே போல் விக்கல்ஸ் விக்ரம் வினோத் வந்து வெளியில் உட்காந்துருக்கிறாங்க வாசலில் பீம் பேக்கில். அப்போ பின்னாடி ரம்யா கிராஸ் பண்ணி போகும்போது இவர் தட்டுறாரு, அதையும் போடுறாங்க. தொடர்ந்து இதுதான் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இது திட்டமிட்டு பரப்பப்படுதா இல்லையா அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா இது அந்த மாஸ்க் டாஸ்க் நடந்ததுல அதுலேயே கெமி வெர்சஸ் வினோத் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பஞ்சாயத்து வந்தது. நான் அன்னைக்கே சொல்லியிருந்தேன், வினோத் வந்து ஒரு வேளை நாளைக்கு ஸ்ட்ராங் கண்டஸ்டண்ட்டாக மாறிட்டாருன்னா அப்போ இதை வந்து ஒரு ட்ரம்ப் கார்டாக யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அங்கே என்ன நடந்தது, டிஃபென்ஸ் பண்ணுறதுக்காக கெமி இவங்கெல்லாம் அவுட் ஆயிட்டாங்க, வினோத்லாம். இப்போ இவங்க நின்றுட்டு இருக்கிறாங்க, டீம் ஓடி வருது மாஸ்க் எடுத்துட்டு. இப்போ அவங்கள தடுக்கணும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது இவர் என்ன பண்ணுறாரு, ரம்யாவை போயிட்டு ஐ மீன் கெமியை போயிட்டு லாக் பண்ணிடுறாரு. லாக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா அவங்க அது ப்ரமோவாக கூட வந்திருந்து அவங்க இப்படி வந்து கட்டி பிடிக்கிறது வந்து டிஃபென்ஸ் இல்லைன்னா அப்படின்லாம் கத்தி அடிச்சிருப்பாங்க. கன்னத்தில் அடி உள்ள அது வந்து ஷோல்டரில் வந்து அடி விழுந்திருக்கும். அவர் வந்து அப்படியே பதட்டமாக இருப்பார், ஷிவரிங் ஆயிருக்கும். சபரி ஒரு பக்கம் கத்திட்டு வருவார், சாரி சாரிம்மா சாரிம்மா பிடிக்க சொன்னாங்கம்மா, அதனால தான்மா அப்படி பண்ணிட்டேன் சாரிம்மா அப்படி சொல்லிட்டு ஃபுல்லாக உதறி இருக்கும், முகமே மாறி இருக்கும். அதுக்கப்புறமா வந்து கெமி வந்து இது மாதிரி சொல்லும் போதுமா இல்லைம்மா தங்கச்சி வாமா கேமரால ஒரு முறை பேசிடுமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போவார். தங்கச்சிலாம் சொன்னாதீங்கண்ணா, நீங்கள் அந்த மாதிரி பண்ணீங்கன்னு நான் சொல்லணே அப்படின்னு இவங்க சொல்லியிருப்பாங்க. நம்ம அப்போவே கெமிக்கு அப்போஸ் பண்ணி தான் பேசணும். ஏன்னா வந்து அதுக்கு முன்னாடி கெமி எப்போ பார்த்தோம், இந்த திவாகர் மேலே வைத்த பார்க்குறான் வைத்த பார்க்குறான், அவங்க ஏஞ்சி போய் உட்கார்ந்துட்டு இருக்கிற திவாகருக்கு முன்னாடி போய் நின்றுக்கிட்டு என்ன பார்த்து பேச மாட்டேற, என் கண்ணை பார்த்து பேச மாட்டேங்கிறியா, வயித்தை பார்த்து பேசுறியா வயித்தை பார்த்து பேசுறியா அப்படின்னாங்க. ஸோ இப்படி ஆரம்பிக்கிறவங்க ரெண்டாவது இப்படி வந்து கட்டி பிடிக்கிறது வந்து இது டிஃபென்ஸ் இல்லைண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது தப்பாக இருக்குது, இவங்க இதை தான் நரேஷனாக செட் பண்ண பார்க்குறாங்கன்னு சொல்லியிருந்தோம். அப்போ வினோத் வந்து பெரிய ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட் எல்லாம் மாறல, அப்போவே சொல்லியிருந்தோம். ஒரு வேளை இவர் ஸ்ட்ராங் கண்டஸ்டண்ட்டாக மாறினார்னா அப்போ அவரை காலி பண்ணுறதுக்கு இது ஒரு ட்ரம்ப் கார்டாக யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அவரோட வீக்னஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக தெரிஞ்சிருச்சு. அவர் அவ்வளோ பதட்டமாயிட்டு ஷிவர் ஆயிட்டாரு. அதுக்கப்புறமா டீம் மீட்டிங்ல வந்து திவாகர் இதை சொல்றாரு, இவர் மேல பழி போட பார்த்தாங்க அப்படின்னும் போது அப்பவும் பார்த்தீங்கன்னா கடுப்பாயிட்டு எதுக்கு பத்து முறை அதே சொல்லிட்டு இருக்கிற, எதுக்கு பத்து முறை அதே சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப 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 சொல்லி திவாகரை பேச விடாம பண்ணியிருப்பாரு. ஏன்னா அந்த விஷயம் வெளியே வந்துடக்கூடாது, அந்த மாதிரி ஒரு பேர் வந்துடக்கூடாது அப்படிங்கிற அந்த படபடப்பு பயம் அதுல தெரிஞ்சது. இப்ப எது வந்து வந்துடக்கூடாதுன்னு நினைச்சாரோ இப்ப அந்த மாதிரியான விஷயம்தான் இப்ப வீடியோவா வந்துட்டு இருக்கு. ரம்யா கிட்ட இவர் தொடர்ந்து இப்படிதான் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் பார்த்தா எஃப்ஜே ஆதிரைக்கு அப்புறம் நீ என் கூட சுத்தணும்னா இது தப்பா போயிடும், அப்புறம் உன்னையும் இப்படிதான் சொல்லுவாங்க. என்னவோ அவர் ஆதிரை கூட ஒண்ணுமே பண்ணாத மாதிரி அவர் வேற ஒரு உருட்டு உருட்டுனாரா. ஆனா ஆதிரை போனதுக்கு அப்புறமா ரம்யா எஃப்ஜே ஒரு ட்ராக் போற மாதிரி தான் தெரியுது. ஆஹ் அந்த மாதிரி ஒரு சம்பவமும் பார்த்தோம். அதுவும் சின்ன கிளிப்பா இருந்ததுனால அது யாரை சொல்றாங்கன்னு சொல்லிட்டு புரியல. அது நம்ம லேட்டரா பார்ப்போம், இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக இன்ஃபர்மேஷன் கிடைச்சதும் அதை பத்தி பேசலாம். இப்போ வினோத் மேட்ருக்கு வந்தோம் அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி ரெண்டு சம்பவங்களை இப்போதைக்கு போடுறாங்க. இனி தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்கள்ல வரும். இப்போ வினோத் வந்து டாப்ல ஓட்டில் இருக்காரு அன்அஃபிஷியல்ல. ஸோ இப்போ வினோத்தை அடிக்கணும்னா இதுதான் ட்ரம்ப் கார்டுன்னு சொல்லிட்டு உள்ளே இருக்கிறவங்க யூஸ் பண்ணுறாங்களோ இல்லையோ, வெளியே இருக்கிறவங்க யூஸ் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஆனால் உண்மையாகவே வினோத் அப்படி பண்ணாரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நான் வினோத்துக்கெல்லாம் இப்போ சப்போர்ட் பண்ணலாம் வரல. ஏன்னா நான் வேற ஒரு பஞ்சாயத்துல தான் இவர் சிக்குவாருன்னு நினச்சேன். வினோத் வர்சஸ் வியனா அப்படின்ற பஞ்சாயத்து வரும்னு பார்த்தேன் நான். அது எபிசோட்ல வரல. என்னன்னா அவங்க சமைச்சிட்டு இருக்கிறாங்க வியனா, சுபிக்ஷா வந்து கிச்சனுக்கு இந்த பக்கம் நிற்கிறாங்க. டேஸ்ட் பண்ண கொஞ்சம் கொடு அப்படின்னும் போது வியனா வந்து ஒரு கரண்டியில் எடுத்து சுபிக்ஷாவுக்கு ஒரு தட்டில் போட்டு அப்புறமா மிச்சம் இருக்கிறத கரண்டியில் இருக்கிறத வந்து அந்த பாத்திரத்திலே சமைச்சிட்டு இருக்கிற அந்த பாத்திரத்திலே தள்ளி விட்டு கொஞ்சம் லாஸ்ட்டாக இருக்கும்ல அதை வந்து லைட்டாக விரலில் தொட்டு டேஸ்ட் பண்ணுவாங்க. இதை வந்து பார்த்துட்டு இவர் கடுப்பாயிட்டு இருப்பார் வினோத். இந்த பக்கம் வந்து என்ன என்ன பண்ணுற நீ, அம்மா எல்லாரும் சாப்பிட்றது இல்லைம்மா, என்னம்மா நீ வாயில கையை வச்சுட்டு அப்படியே தள்ளி விட்றாத, இது தப்புமா இது அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்ல அவங்க வந்து அண்ணா நீங்கள் சரியாக பார்க்கலன்னா நான் வந்து முதல்ல தள்ளி விட்டுட்டேன், அதுக்கப்புறமா தான் நான் டேஸ்ட் பண்ணேன் அப்படின்னா, இல்லைம்மா நான் பார்த்தம்மா அப்படின்னு சொல்லிட்டு இவர் அடம் பிடிப்பாரு. அவங்க வந்து இல்லைன்னுவாங்க. அம்மா இந்த மாதிரிலாம் பேசணும்னு வச்சுக்க அப்புறம் நான் வந்து பிக் பாஸ் கிட்ட வீடியோ கேட்பேன் அப்படின்லாம் சொல்லியிருப்பாரு.
உடனே அவங்க வந்து கேளுங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருப்பாங்க. இல்லைம்மா சத்தியமா ஒத்துக்குமா, சத்தியமாமா அம்மா சத்தியமாமா நான் பார்த்தம்மா அப்படின்லாம் சொல்லுவார். இந்த மாதிரி அங்கே நடந்ததை நம்ம திரும்ப திரும்ப பார்த்தோம். அவங்க வேணா சொல்கிற மாதிரி தான் நடந்தது, இவர் சொல்கிற மாதிரிலாம் நடக்கலை. நடந்ததை வந்து முன்ன பின்ன வந்து ஷிஃப்ட் பண்ணிட்டாரு. அப்படி பதட்டமாயிட்டு இவர் அதுக்கு ஒரு சத்தியம் வேற பண்றாருல, அது ரொம்ப தப்பு, இதுதான் கேஸ் ஆகும் அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனால் ஆகலை. நேற்று பிக் பாஸ் பார்த்தீங்கன்னா அதே வியன்னா பாராட்டினார்ல, அது பாராட்டுறதுக்குற அந்த முன்னாடி இருந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வினோத்தை வந்து ஒரு மூணு நாலு முறை நோஸ் கட் பண்ணியிருப்பாரு. பார்வதி திவாகர் ஒரு சைடு, இப்போ அன்பு கேங் ஒரு சைடு இருக்கிறாங்க. இதுல எஃப்ஜே வெர்சஸ் பார்வதி அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது எஃப்ஜே பேச வராரு, அவருடைய கருத்தை சொல்ல வராரு. பார்வதி வந்து நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி வந்துடுறாங்க, இவர் லேட் பண்றாருன்னு. அதுக்கப்புறம் சின்ன ரெண்டு பேருமா கத் கத்துறாங்க மாத்தி மாத்தி. அதுக்கப்புறம் போய் உட்காந்துறாரு அவரு. இப்போ பார்வதி வந்து சொல்ல வர்றாங்க, அதுவரை அமைதியா உட்காந்துட்டு இருந்த வினோத் பார்த்தீங்கன்னா எழுந்து வர்றாரு. திரும்ப ஏஞ்சி வந்து மறுபடியும் பிரச்சனையை ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா இப்போ மட்டும் திவாகர் பேச மாட்டேங்கிறாரு, அப்போ மட்டும் பேசிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்சு போச்சு பிரச்சனை. அங்கே எஃப்ஜேவே போயிட்டு அமைதியாயிட்டாரு. ஆனா இவர் வந்து அங்கே ஆரம்பிக்கிறாரு, தொடர்ந்து இதை பண்ணிட்டே இருக்கிறாரு. இது வாட்டர் மெலான் விஷயத்துல தனியா நீங்க வந்து அவரை வந்து ட்ரிகர் பண்ற மாதிரி பண்றது வந்து சில காமெடியா இருக்கு. ஆனா வாட்டர் மெலான் கம்ருதன் அந்த பஞ்சாயத்து வந்தது இல்லை, பொம்பளை பொறுக்கி பஞ்சாயத்து அந்த நைட்டு, அப்பவும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் தூண்டி விட்டுக்கிட்டே இருந்தார். அதை முடிய விடாம அப்பயே வாட்டர் மெலான் வந்து சொல்லியிருப்பா, அப்படி இது வந்து அந்த பக்கம் ஏற்றி ஏற்றி விடுற, அப்படி பிரச்சனை இல்லை, ஒரு பக்கம் நின்றுட்டு ஏற்றி விடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கிறாரு. அதை நேத்தும் பார்த்தாரு. இவ்வளோதான் அப்படின்னு பார்த்தா இப்போ பிக் பாஸ் வந்து வீணா இவர் வந்து இவர் கருத்தை சொல்றேன்னு வராரு முன்னாடி. அந்த யார் யார் அந்த பையன் அந்த டாஸ்கில் அவர் வர பிக் பாஸ் வந்து வியனா அப்படின்னு கூப்பிடுறாரு. வினோத் வந்து பிக் பாஸ் நான் என் கருத்தை சொல்லிடுறேன் பிக் பாஸ் அப்படின்னு சொல்லும்போது வினோத் போய் உட்காருங்க அப்படிங்கிறாரு. போயிட்டு இவரும் உட்காந்துறாரு. அதுக்கப்புறம் வியனாவை கூப்பிட்டு பாராட்டுறாரு, உங்ககிட்ட இருந்து நான் எதிர்பார்க்கல, very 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 well done அப்படின்லாம் சொல்றாரு, சொல்லி பாராட்டுறாரு. இதுக்கப்புறமா அவர் மறுபடியும் வினோத் எழுந்து வந்து வேணா நீ போ உட்காரு, நான் என் கருத்தை சொல்றேன்னு உடனே அவங்க என்ன உட்கார சொல்றது, நீங்க யாரு, என்ன எதுக்கு உட்கார சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க வாக்குவாதமாகும். சரிம்மா நான் என் கருத்தை சொல்லிடுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவர் எல்லாரும் அமைதியாவாங்க. கருத்தை சொல்றேன்னு சொல்லிட்டு வருவார் பாருங்க கரெக்டா. அப்ப மறுபடியும் பிக் பாஸ் வந்து வியனா கிட்ட பேசுவார். வியனா வந்து இதே போல போல்டா தைரியமா இருங்க, டாஸ்க்லையும் பண்ணியிருந்தீங்கன்னா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து இவங்க செலிப்ரேட் பண்ணுவாங்க திவாகரும் பார்வதியும். இப்போ வினோத் வந்து கொஞ்சம் கேப்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் பிக் பாஸ் இந்த வீடியோ மட்டும் எப்படியாவது போட்டுருங்க பிக் பாஸ், எல்லாத்தையும் தான் போடுவாங்க. அதாவது புரிதல் இல்லாமல் எக்ஸைட்மெண்ட்ல சில விஷயம் தப்பா பண்ணிடுறாரு, சில விஷயம் நிறைய தப்பு தப்பா பண்ணிட்டு இருக்காரு வர வர வினோத். அது மட்டும் நல்லா பார்க்க முடியுது. இப்போ வந்து பிக் பாஸ் கிட்டே அந்த மாதிரி சொல்றாரு, பிக் பாஸ் இதை போட்டுருங்க பிக் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்ல வர திரும்பவும் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வியனா கிட்ட தான் பேசுறாரு. வினோத் அவாய்ட் பண்றாரு. அப்படி அவாய்ட் பண்றாருன்னு தெரிஞ்சிச்சுன்னா அமைதியா போய் உட்காந்துடணும் முதல் முறையே.
ஒரு மூணு முறை பண்றாரு. அப்பயும் அந்த வினோத்துக்கு வந்து அது புரியவே இல்லை, தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு. காரணம் திவாகர் மேல இருக்கிற வெறுப்பு இல்லை, பார்வதி மேல இருக்கிற வெறுப்பு. அவங்கள இது பண்றேன்னு சொல்லிட்டு இவர் தான் தன்னையே கீழே இறக்கிக்கிட்டு இருக்கிறாரு, மொக்க வாங்கிட்டு இருக்கிறாரு. பிக் பாஸ் கிட்ட மொக்க வாங்குறது ஒரு சைடு அப்படின்னா, சரியா ஒரு விஷயத்த பார்க்காம சத்தியமா அம்மா சத்தியமா அப்படின்னு சொல்லிட்டு வாய் விடுறது அது தப்பு, அது குறும்பட கண்டென்ட், அப்படி மாட்டுவாரு. நிச்சயமா இவர் குறும்படத்துல சிக்க போறாரு வினோத், அது மட்டும் நல்லா தெரியுது. அது வரையும் சிக்கினாலும் ஓகே, அதை தாண்டி நம்ம நினைக்கிறதுக்கும் மேல, ஏன்னா ஆரம்பத்துல ஃபர்ஸ்ட் திவாகர் கேஸ் வாங்குவாரு அப்படின்னு நினைச்சோம் இந்த மாதிரி பெண்கள் மேட்டர்ல. அடுத்து அப்படிதான் பேசப்பட்டது. அப்படியே வந்து கமருதீன் பக்கம் போச்சு. அது கமருதீன் நான் கேஸ் வாங்க போறது இப்ப அப்படின்னு பார்த்தா அப்படியே அங்கிருந்து கமருதீன் துஷார் பக்கம் திருப்பி விட்டா. அப்படி அப்ப துஷாரா கேஸ் வாங்க போறதுன்னு பார்த்தா இப்ப துஷார் கிட்ட இருந்து வினோத் பக்கம் திரும்பி இருக்குது. ஸோ இப்ப வெளியே இந்த மாதிரியான நரேஷன் செட் ஆகுது. இது உள்ளவும் திரும்ப பேசப்படலாம், இந்த மாதிரி சுச்சுவேஷன் வரலாம், வரும். அதை எப்படி ஃபேஸ் பண்றாரு பார்ப்போம். ஆனால் ஃபேஸ் பண்றதுக்கு திணறுவார். இதெல்லாம் வந்துச்சுன்னா எக்ஸ்ட்ரீமா இந்த பரணிலாம் வந்து கதவை திறங்க நான் வெளியே போறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு சீசன் ஒன்ல பண்ணியிருப்பார்ல. அதுக்கப்புறம் கூல் சுரேஷ் அவரும் நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு மேலே சவுறு மாதிரிலாம் ஏறி இருப்பார்ல. அந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு சீரியஸா இது பேசப்பட்டால். ஏன்னா ரம்யாவை நம்பி இவர் க்ளோஸா இருந்து இது மாதிரி ஹக் பண்றதெல்லாம் என்ன, சிலர் என்ன சொல்றாங்கன்னா திவாகர் வந்து ரொம்ப அரு அருன்னு அறுத்துட்டு இருந்தாரு, என்னை யாராவது காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை நடிச்சு காட்டுற மாதிரி ஐயோ என்னால முடியல அப்படின்றதுக்காக அதை எக்ஸிபிட் பண்றதுக்காக அப்படி பண்ணாரு, ரம்யாவை ஹக் பண்ணாரு அப்படின்றாங்க. பட் அந்த காட்சி பார்க்கும்போது அப்படி தெரில உண்மையாவே. ஆனா அப்படியே இருந்தாலும் அது தப்பு தான்னு அவங்களே சொல்லிக்கிறாங்க. வினோத் அந்த மாதிரி யூஸ்வலா ஹக் பண்ற டைப் கிடையாது இல்ல, அது பண்ண மாட்டார்ல. அங்க என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா அண்ட் வினோத் தான் இப்ப தெரியும். இப்ப ரெண்டு பேரும் கொஞ்சம் க்ளோஸ் ஆகிற மாதிரி இருக்கு. திடீர்னு அந்த பக்கம் ரம்யா எஃப்ஜே பக்கம் ஜம்ப் அடிச்சு இவர் மேலேயே இந்த அலிகேஷனை வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ரம்யாவை இந்த இடத்துல எனக்கு நம்பிக்கை இல்லை, நம்புறது இல்லை. ரம்யா வந்து ஃபேக் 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 அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க. அவங்களும் சில சம்பவங்கள்ல அப்படிதான் நடந்துக்கிறாங்க. நேத்தும் நம்ம பார்த்தோம்ல, இங்க சாப்பிட்றது தூங்குறது ரிப்பீட்டு யாரு அப்படின்னு கேட்டா இவங்க வந்து பார்வதி திவாகர் அப்படின்றாங்க. அதை சொல்லிட்டு வர வாக்குவாதம் வேற பண்றாங்க. அதுக்கு ஒரு விளக்கம் வேற கொடுத்தாங்க கேவலமா. அங்க வீடே சொல்லிட்டு இருக்கு, சத்தம் அதிகமா இருக்கு, இங்க நிம்மதியா இருக்க முடியல, இங்க எல்லாருடைய பீஸும் போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்க வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறது இவங்க ரெண்டு பேரும் அப்படின்னா அதை சொல்லிட்டு வந்து ஒரு வெக்கப்பட்டு வேற ஒரு ரியாக்ஷனா பிக் பாஸ் பேசும்போது. கரெக்டாக படிச்சிங்களா, கரெக்டாக சொல்லுங்க அப்படின்றாரு. திரும்ப பார்த்தீங்கன்னா திவாகர் கலையரசுன்னா யாரடா சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு ஐயோ அது ஒரு கியூட்டுன்னு வேற பண்றாங்க. கொடுமையா இருந்தது அதெல்லாம் பார்க்கறதுக்கு. அப்படி ஒரு ஃபேக்கு மொத்தமாக தெரியுது இல்லை. யாரடா சொல்றதுன்னா அப்போ அங்கே மட்டும் சொல்லிட்டேன் எடுத்த உடனே என்னன்னே தெரியாமல் சொல்றியா, எதுக்கு எடுத்தாலும் திவாகர் பார்வதியா? அந்த அன்பு கேங்கில் அடைக்கலம் ஆகுறதுக்கு அவங்க நம்பிக்கையை வாங்குறதுக்கு ரொம்ப மோசமாக இருந்தது அது. ஸோ அதை பண்ணாங்க. அதுக்கப்புறமா பிக் பாஸ் வந்து இது என்னாலேயே ஏற்றுக்க முடியல, மக்கள் எப்படி ஏற்றுப்பாங்க அப்படின்னும் போது அப்போ திவாகர் அந்த லிஸ்ட்லேருந்து எடுக்கிறாங்க.
ஸோ ரொம்ப அங்கேயே ரொம்ப இவ்வளோ ஃபேக்காவா அப்படின்னு இருந்தது. இந்த மாதிரியான ஒரு ஆளை நம்பி இப்படி போனாங்கன்னா அது ஃபேக் அலிகேஷன் எடுத்துகிட்டு போய் வினோத்தை விடுறதுக்கு எல்லா வாய்ப்பும் இருக்குது. சீக்கிறாரா எஸ்கேப் ஆகுறாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.